வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இந்த திருட ஒரு வீட்டுல திருடும் பொழுதுன்னா போலீஸ்காரங்க அந்த வீட்டை நோக்கி போவாங்க. திருட என்ன பண்ணுவான், போலீஸ்காரங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து வெளியே ஓடி வந்து திருடன் திருடன் திருடம்மா. உடனே போலீஸ்காரங்க என்ன நினைப்பாங்க, வீட்டுக்குள்ள போய் எங்கடா திருடனை காணான்னு தொலாவுனா திருட வெளியே ஓடி இருப்பான். அதான் இன்னைக்கு திமுக. அதனால் முதலமைச்சர் அவர்கள் இன்டர்நேஷனல் ஸ்டார்ஸை கொண்டு வந்து நான்காயிரம் கோடி ரூபா போட்டோ ஸ்டேடியம் கட்டுறதுக்கு பதிலா கோயம்புத்தூர்ல நூறு மீட்டருக்கு ஒரு ஒருக்கா குண்டும் குழியுமா இருக்கு, அதுக்கு பணம் கொடுக்கலாமே. நாற்பத்தி இரண்டாவது இடத்துல கோயம்புத்தூர் ஸ்வச்ச பாரத்ல தூய்மையில இருந்தோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி எண்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கும், அதுக்கு பணம் கொடுக்கலாமே. அந்த மாதிரி யாராவது சொல்றாங்கன்னா அது கமலஹாசனா இருக்கட்டும், யார் சொன்னாலும் கூட மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லுங்க. உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா, ரெண்டு பிரெயினுமே லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா, சுயநலவோட தான் இருக்காங்களா, சரியா சாப்பிட்றாங்களா அப்படின்னு பார்த்து மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் ஐயா கொடுக்கணும். நல்ல ஒரு சைக்காட்டிஸ்டை கூட்டிட்டு போய் நல்ல மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் அவங்களுக்கு கொடுக்கணும். எப்படி இந்தியாவுடைய கேபிட்டலை நாக்பூருக்கு மாற்ற முடியும்? எப்படி மாற்ற முடியும்? நீங்களே லாஜிக்கலா சொல்லுங்க, எப்படி மாற்ற முடியும்? ஏன் திமுக கதறாங்க? பிரதான் மந்திரி தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு வர்றாங்க, திமுக என்ன பயம்? இன்னைக்கு திமுக காரங்களுக்கு என்னன்னா, சூரியன் தோன்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, கடல் தோன்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, மனிதர்கள் தோன்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இல்லைங்களா? நீங்கள் நானும் ஆடை உடுத்தி கொண்டு நாகரிகமாக வாழுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுனா நம்ம என்னென்ன சொல்றது? ஒரு வண்டிக்குள்ள வேட்பாளர் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாம வண்டியை சுத்தி வளைச்சா நான் என்ன பண்ண முடியும்? அந்த பகுதியில நான் இல்ல, நான் இன்னொரு பகுதியில இருக்கேன், ஓப்பன் ஜீப்ல பிரச்சாரம் பண்றேன், என் வண்டி எனக்கு பின்னாடி அஞ்சு கிலோமீட்டருக்கு பின்னாடி இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு தான் மக்களுக்கு அறிவு இருக்கு. நான் என்ன பண்ண முடியும்?
டயர் டயர் சுத்தி உட்காந்துருக்கீங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
நம்ம டயரை சுத்தி தான் உட்கார்ந்தாங்க, டயரை சுத்தி தான் உட்கார்ந்தாங்க. ஏன்னா வண்டியில நாலு டயர் இருக்கு, டயரை சுத்தி உட்கார்ந்தாங்க. இதுல என்னென்ன இருக்கு? உண்மைத்தானே சொன்னேன். அதுல கீழே படுத்து ரெண்டு பேர் புரண்டுகிட்டு இருந்தாங்க, ரெண்டு பேர் எந்திரிச்சாங்க, ரெண்டு பேர் சுத்தி சுத்தி வந்தாங்க. நாங்க வேட்பாளர் வண்டியை சிறை பிடிச்சிட்டாங்க. ஆனா வேட்பாளர் தான் உள்ள இல்லையே, அவர் அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஜீப்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நான் யாரையும் சொல்லனே, நான் அண்ணாமலை எப்படி பேசுவானோ அப்படி பேசுறேன். இதுல அர்த்தத்தை நீங்க எடுத்துக்கணும். நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் நாளை தமிழகம் வர இருக்காங்க. பாரத பிரதமர் அவர்கள் நாளை சாயங்காலம் central Chennai, south Chennai parliament இரண்டு பக்கமும் கூட ரோட் ஷோ மக்களை சந்திக்கக்கூடிய யாத்திரையில பங்கேற்பார்கள். நாளை சாயங்காலம் சென்னையில ஆறு மணிக்கு மேல இந்த நிகழ்வு நடைபெறும். அதன் பிறகு பாரத பிரதமர் அவர்கள் இரவு சென்னையில தங்கிவிட்டு நாளை மறுநாள் காலையில முதல் நிகழ்வாக வேலூருக்கு போறாங்க. அங்கே நம்முடைய தருமபுரியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா டாக்டர் சௌமியா அவர்கள், வேலூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்களை ஆதரித்து வேலூர் பொதுக்கூட்டத்துல பேசுவார். வேலூர் முடித்த பிறகு நேரடியாக அங்கிருந்து மேட்டுப்பாளையம் வர்றாங்க. மேட்டுப்பாளையத்துல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நீலகிரி பாராளுமன்ற தொகுதி, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி, பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரை ஆதரித்து மேட்டுப்பாளையத்துல பிரச்சாரம் ஒரு பொதுக்கூட்டம் மூலமாக மேற்கொள்வார்கள். அதன் பிறகு பிரதார் பிரதம மந்திரி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு அடுத்த மாநிலத்திற்கு செல்வாங்க. இது முடிந்த பிறகு பிரதமர் அவருடைய மற்றும் ஒரு சுற்றுப்பயணம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல தமிழகத்திற்கு இருக்கும். அந்த தேதி முடிவு செய்யப்பட்ட பிறகு நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு நாங்கள் அறிவிக்கின்றோம்.
நாலு கோடி பணம் வந்து நயினார் நாகேந்திரன் சம்பந்தப்பட்ட பணம் பிடிக்கப்பட்டதா எதிர்கட்சி எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதே சமயம் அதற்கு வந்து மாநில தலைவர் வந்து பதில் கொடுக்கணுங்கிற கோரிக்கை வச்சிருக்காங்க.
இது சம்பந்தமாக நம்முடைய திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதில் அளிச்சிருக்கிறாங்க. ஒரு சதி வலையில நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கும் இதற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லிய பிறகு இது மேல இதை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்களா கண்ணா? யாரெல்லாம் இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருக்கிறாங்க, இந்த பறக்கும் படை, எலெக்ஷன் கமிஷன் அஃபீல்ஸ் யார் இருந்தாலும் கூட இது சம்பந்தமாக அவர்கள் தீர விசாரித்து நடவடிக்கை எடுக்கட்டும். அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. சம்பந்தப்பட்டவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. நயினார் நாகேந்திரன் அவர்கள் தனிப்பட்ட முறையில சம்பந்தம் இல்லை என்று சொல்லிய பிறகு எதிர்கட்சி நண்பர்கள் இதை வச்சு அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுறதுங்கண்ணா?
பாஜக சம்பந்தப்பட்ட இருபது வேட்பாளர்களுடைய வீட்டிலையும் அவங்க போறக்கூடிய இடங்களையும் வந்து சோதனை செய்ய வேண்டிய ஒரு புகாரா வந்து தேர்தல் கமிஷன் கொடுத்திருக்காங்க.
யார் கொடுத்துருக்காங்கண்ணா?
ஆர் எஸ் பாரதி சார்பாக
அதாவது எப்படின்னா, இந்த திருட ஒரு வீட்டுல திருடும் பொழுதுன்னா போலீஸ்காரங்க அந்த வீட்டை நோக்கி போவாங்க. திருட என்ன பண்ணுவான், போலீஸ்காரங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து வெளியே ஓடி வந்து திருடன் திருடன் திருடம்மா. உடனே போலீஸ்காரங்க என்ன நினைப்பாங்க, வீட்டுக்குள்ள போய் எங்கடா திருடனை காணான்னு தொலாவுனா திருட வெளியே ஓடி இருப்பான். அதான் இன்னைக்கு திமுக. ஸோ எலெக்ஷன் வரும்பொழுது திமுக செய்யக்கூடிய எல்லா தவறுகளும் கூட மக்கள் மன்றத்துல காவல்துறை, எலெக்ஷன் கமிஷன் பார்க்கக்கூடாதுங்கிறக்காக இன்னைக்கு ஆர் எஸ் பாரதி அவர்கள் திருடன் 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 ஓடிட்டு இருக்கார். ஆனா உண்மையான திருடன் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தெரியும். கோயம்புத்தூர்ல எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஓட்டு போட்டா திமுக என்ன கொடுக்குறாங்க? தோடு, தங்கத்தோடு, இரண்டாயிரம் ரூபாய் பணம். அடுத்து இன்னும் பத்து நாட்கள்ல வரக்கூடிய இலவசங்களை கோயம்புத்தூர் மக்கள் பார்க்கத்தான் போறாங்க, தமிழ்நாடு முழுவதுமே. அதனால் பணத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு தார்மீக உரிமை ஒரு கட்சிக்கு இல்லைன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவருடைய வாதம் என்பது ஒரு வீட்டிலிருந்து ஒரு திருடன் வெளியே ஓடி வந்துவிட்டு காவல்துறையை குழப்புவதற்காக திருடன் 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 என்று சொல்வது போல் இருக்குது.
தற்போது சர்வதேச விளையாட்டு மைதானம் சொன்னீங்க நாலாயிரம் கோடி கமிஷன்.
தங்க கம்மு
அண்ணே, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய உத்தரவாதம் கோயம்புத்தூருக்கு ஒரு ஒரு பஞ்சாயத்தினுடைய ஒரு ஒரு பஞ்சாயத்தினுடைய தாய் கிராமத்துல ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைப்போம். இது வந்து ஒரு அடிப்படை வசதி இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானமா இருக்கும். குறிப்பாக சூலூர், பல்லடம், கவுண்டம்பாளையத்திற்கு வெளியெல்லாம் பஞ்சாயத்துகளாக இருக்கக்கூடிய பகுதியில தாய் கிராமத்துல கேலோ இந்தியா திட்டத்துல ஒரு விளையாட்டு மைதானம், அடிப்படை உபகரணங்கள் இருக்கும். கோவை மாநகரத்திற்குள்ள மக்கள் பயன்படும்படி ஒரு ஸ்கேட்டிங் ரிங் இருக்கும், ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ரா இருக்கும், ஒரு காமனா மக்கள் அதை பயன்படுத்தலாம். ஸோ நகரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னாலும் மக்கள் போய் பயன்படுத்தும் அளவுக்கு ஸ்போர்ட்ஸ் சிட்டியை ஃபெசிலிட்டியை உருவாக்கி கொடுக்குறோம்.
இது எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி, எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு இதை மக்கள் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் களத்துக்கு வந்திருக்கார். நாங்க கிரிக்கெட் இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டுறோம் அப்படின்னு. ஆச்சரியம் என்னன்னா, ஒரு லோக்சபா தேர்தல்ல தேர்தல் நடக்கும் பொழுது ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கோயம்புத்தூருக்கு வந்து நாங்க இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டுறோம். இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் வேண்டும் தான், கோயம்புத்தூருக்கும் இல்ல, இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் மூன்று நான்கு இருக்கு, தமிழகத்திற்கு குறைந்தபட்சம் நான்கு இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நாங்கள் அடிப்படையை ஃபோக்கஸ் பண்றோம். கிராமத்துல, தாய் கிராமத்துல, பஞ்சாயத்துல விளையாட்டு மைதானமும், நகரத்திற்குள்ள ஒரு மல்டி ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒரு இரண்டு மூன்று கோயம்புத்தூருக்குள்ள, அதை தாண்டி தனித்தனியாக ஸ்கேட்டிங் ரிங்ஸ் இருக்கும், தனித்தனியாக பாஸ்கெட் பால் கோர்ட்ஸ் இருக்கும். இதை மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம், அடிப்படை. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இன்டர்நேஷனல் ஸ்டார்ஸை கொண்டு வந்து நான்காயிரம் கோடி ரூபா போட்டு ஒரு ஸ்டேடியம் கட்டுறதுக்கு பதிலா கோயம்புத்தூர்ல நூறு மீட்டருக்கு ஒரு ஒருக்கா குண்டும் குழியுமா இருக்கு, அதுக்கு பணம் கொடுக்கலாமே. நாற்பத்தி இரண்டாவது இடத்துல கோயம்புத்தூர் ஸ்வச்ச பாரத்ல தூய்மையில இருந்தோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி எண்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கும், அதுக்கு பணம் கொடுக்கலாமே. இதற்கெல்லாம் இந்த பணம் தேவைப்படுது. இல்ல அடிப்படை ஸ்போர்ட்ஸ் வசதி ஏற்படுத்துறாங்களா, சந்தோஷம். கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் விளையாடணும். குழந்தைகள், அடிப்படை குழந்தைகள் வந்து ஒரு கிராமத்துக்குள்ள நகரத்துக்குள்ள ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதை ஊக்கப்படுத்தணும், அது எங்க நாங்க. ஆனா ஒரு கார்பரேட் கம்பெனி போல இருக்கக்கூடிய திமுக நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு ஸ்டேடியம் கட்டணும். ஸ்டேடியம் கட்டுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லல. ஆனா இன்னொரு மூவாயிரம் கோடி ரூபாய் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி அல்லது தமிழகத்திற்கு அடிப்படை வசதிகளை உருவாக்க கொடுங்க. ஆனா கவர்ச்சிகரமான திட்டங்களை கொடுத்தால் மக்களை ஓட்டு போட்டுருவாங்கிறதுக்காக முதலமைச்சரே களத்தில் இறங்கியிருக்கார். அது பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அவங்க ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வெறும் இருபது கூட நிறைவேற்றல. அதுல ஐநூத்தி பன்னெண்டா இதையும் சேர்த்துக்கு
ஆர்பி ஆர்பி உதயகுமார் பிஜேபியில் மாநில தலைவருக்கு ஆள் இல்லை, ரெடிமேட் அரசியல்வாதின்னு சொல்லி குற்றம் சொல்றாரு.
எல்லாம் ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் பொறுத்திருக்க சொல்லுங்க. அந்த கட்சி எங்க இருக்கு, அவர் எங்க இருக்காரு, எத்தனை இடத்துல எத்தனை ஓட்டு வாங்குறாங்க, என்ன என்ன நாற்பது நாள் தான் இருக்கு. எப்பொழுதுமே சொல்லுவாங்க, ஒரு விளக்கு வந்து அணையும் பொழுது பிரகாசமா எரியுமா. எனக்கு அது போன்ற தலைவருடைய கருத்துக்கள் அப்படித்தான் நான் பாக்குறேங்க.
இந்தியாவின் தலைநகராக நாக்பூரை மாற்றுறதுக்கு மத்திய அரசாங்கம் முயற்சி செய்யுது. அதனால தயவு செய்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டுறாதீங்கன்னு சொல்லி கமலஹாசனுடைய பிரச்சாரம்
மென்டல் ஹாஸ்பிட்டல்ல போய் பிரெயின் எக்ஸாமின் பண்ணுவேன். அந்த மாதிரி யாராவது சொல்றாங்கன்னா, அது கமலஹாசனா இருக்கட்டும், யார் சொன்னாலும் கூட மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லுவாங்க. உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா, ரெண்டு பிரெயினுமே லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா, சுயநலவோட தான் இருக்காங்களா, சரியா சாப்பிட்றாங்களா அப்படின்னு பார்த்து மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் ஐயா கொடுக்கணும். நல்ல ஒரு சைக்காட்டிஸ்டை கூட்டிட்டு போய் நல்ல மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் அவங்களுக்கு கொடுக்கணும். எப்படி இந்தியாவுடைய கேபிட்டலை நாக்பூருக்கு மாற்ற முடியும்? எப்படி மாற்ற முடியும்? நீங்களே லாஜிக்கலா சொல்லுங்க, எப்படி மாற்ற முடியும்?
இந்தியாவினுடைய winter capital, summer capital Chennai கொண்டு வாங்க, நான் அதை ஏத்துக்கிறேன். சென்னைக்கு வந்து ஒரு கேபிட்டலை கொண்டு வாங்க, சவுத்து கொண்டு வாங்க. ஆனால் கமலஹாசன் அவர்கள் எங்கேயோ இருந்துட்டு இன்னைக்கு வந்து ஓ நாக்பூர்ல ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ் இருக்கு, அதனால் நாக்பூருக்கு வந்து இந்தியாவினுடைய கேபிட்டல் போயிடும். ஆனால் கமலஹாசன் அவர்கள் should get his head examined. உண்மையாலுமே சுயநினைவோடு தான் பேசுறாங்களா, ஆரோக்கியமான கருத்துக்களை தான் பேசுறாங்களா, இல்ல திமுகவுக்கு தன்னுடைய கட்சியை ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக வித்துறதுக்காக இப்படி கூவ வேண்டும் என்று கமலஹாசன் அவர்கள் நினைக்கின்றார்கள் என்பதை கமலஹாசன் அவர்கள் தான் முடிவு செய்யும்.
இப்போ பிரதமர் வந்து மணிப்பூருக்கு போகாம இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அடிக்கொருக்கா வந்துட்டு இருக்காரு. ஒரு தே- தேர்தல் தோல்வி பயணம் திமுக ஒவ்வொரு கூட்டத்திலையுமே சொல்லி.
ஏன் திமுக கதறாங்க? பிரதான் மந்திரி தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு வர்றாங்க, திமுக என்ன பயம்? இதே முதலமைச்சர் அவரை கையில கிளவுஸ் போட்டுக்கிட்டு அப்படியே அந்த கார்ல வந்து அப்படியே யாரையும் தொடாம கும்பிடு போட்டுட்டு அந்த மாவட்டத்தினுடைய தலைநகரத்துக்கு வந்து அப்படியே ஹைட்ராலிக் லிஃப்ட்ல ஏறி பேசுறத தவிர முதலமைச்சரை கிராமத்துக்கு போக சொல்லுங்க. இந்த முதலமைச்சர் எத்தனை கிராமத்துக்கு போயிருக்காருன்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எத்தனை கிராமத்துக்கு போயிருக்காரு? முதலமைச்சரான பிறகு முப்பத்தி மூன்று மாசத்துல எத்தனை கிராமத்துல இரவு தங்கியிருக்காரு? ஏன்னா மக்கள் நகரத்துல மட்டும்தான் வசிக்கிறாங்களா? மக்கள் கிராமத்துல யாரும் மக்கள் இல்லையா? அதனால் இது போன்ற ஒரு முதலமைச்சரை வைத்துக்கொண்டு ஆர் எஸ் பாரதி அவர்களோ வேறு திமுக தலைவர்கள் பேசுவதோ வெக்கக்கேடானது. முதலமைச்சர் சென்னையில் உட்கார்ந்துட்டு ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்றாரு. இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் பணத்தை வைத்து விலைக்கு வாங்கலான்னு பாக்குறாங்க. ஆனால் எங்களுடைய அரசியல் மிக தெளிவாக இருக்கின்றோம். இது மாற்றத்திற்கான அரசியல். கோயம்புத்தூர்ல அவங்க கொண்டாந்து தங்க சுரங்கத்தையே கொட்டினாலும் கூட மக்களுடைய வாக்கு மோடி அவர்களுக்கு தாமரை சின்னத்துல தான் இருக்கும்.
ஆனா தேர்தல் அறிக்கை எப்போ வரும்னா,
அந்த ஜவுளி பூங்கா சொல்றீங்களா?
ஆனா ரெண்டு நாளுங்கண்ணா, இரண்டு நாட்களை கொடுத்துறோங்கண்ணா, ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம்.
டேட் ரொம்ப கம்மியா இருக்குது.
ஏன்னா நம்மளுடைய தேசிய தேர்தல் அறிக்கைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதிலும் தமிழ்நாடு சம்பந்தமான இஷ்யூஸ் இருக்கு, அதற்கான பிரச்சனைகளுக்கான தீர்வு இருக்கு, அதே நேரத்துல புதிய ப்ராமிசஸ் இருக்கு. எங்களை பொறுத்தவரை பத்தாம் தேதிக்கு மேல கொண்டு போகக்கூடாதுன்னு பாக்குறோம். ஏன்னா பதினேழாம் தேதி லாஸ்ட் டே ஃபார் கேம்பெயினிங். மக்களுக்கு ஒரு வார காலம் இருக்க வேண்டும் தேர்தல் அறிக்கையை பார்த்து பேசுவதற்கு. அதனால் அந்த நேரத்துக்கு டைம் பண்ணிட்டு இருக்கோம். மாநிலத்தினுடைய தேர்தல் அறிக்கை, கோயம்புத்தூரினுடைய தேர்தல் அறிக்கை, தேசியத்தினுடைய தேர்தல் அறிக்கை.
ஆனா தற்போது இந்த காலை உணவு திட்டம் பள்ளி மாணவர்களுக்கு அது வந்து கனடாலையும் இம்ப்ளிமெண்ட் பண்றது அது எப்படி பாக்குறீங்க?
எந்த ஊர்லன்னு?
கனடா.
காலை உணவு திட்டம்ங்கிறது மத்திய அரசு நியூ எஜுகேஷன் பாலிசியில ரெண்டாயிரத்தி இருபதுல நாம் சொல்லி இருப்பது. பெங்களூர் இன்னைக்கு போனீங்கன்னா இஸ்கான் அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல காலை உணவு கொடுக்குறாங்க. இதே இஸ்கான் தமிழ்நாட்டுல திமுக வர்றதுக்கு முன்னாடியே இதே இஸ்கான் வந்து தமிழக அரசு கிட்ட பர்மிஷன் அப்ளை பண்ணாங்க. காலை உணவு திட்டம் சென்னை கார்பரேஷன் ஸ்கூல்ல நாங்க கொடுக்குறோம். ஸோ காலை உணவு திட்டம் நீங்க ஒரிசாக்கு போங்க, பெங்காலுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய என்ஜிஓஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காலை உணவு திட்டம் ஏதோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காலையில் உட்கார்ந்து கண்டுபிடிச்ச மாதிரி என்இபில நியூ எஜுகேஷன் பாலிசியில திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது காலை உணவு என்கின்ற வார்த்தையை பேசுவதற்கு முன்பே நம்ம நியூ எஜுகேஷன் பாலிசியில காலை உணவு திட்டத்தை கண்டிப்பாக ஒரு ஒரு மாநில அரசும் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றோம். காரணம் எதுக்கு? டிராப் ரேட்டை, எஜுகேஷன் டிராப் அவுட் ரேட்டை குறைப்பதற்காக. இன்னைக்கு திமுக காரங்களுக்கு என்னன்னா, சூரியன் தோன்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, கடல் தோன்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, மனிதர்கள் தோன்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இல்லைங்களா?
கோவை
நீங்கள் நானும் ஆடை உடுத்தி கொண்டு நாகரிகமாக வாழுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுனா நாம் என்னென்ன சொல்றது?
கோவையில சிறுபான்மை மக்களுக்கு அண்ணாமலை கொடுக்கிற உத்தரவாதம் இல்லை சார். சிறுபான்மை மக்கள் வந்து அண்ணாமலை அப்படிங்கிற ஒருத்தர் மேல ஒரு அபிப்பிராயம் வேற மாதிரி இருக்குது. நீங்க என்ன உத்தரவாதம்?
ஆனா நான் சிறுபான்மை பெரும்பான்மை எப்போ பிரிச்சு பேசுனது இல்லை. என்னோட ஸ்பீச்சை நீங்க பாக்குறீங்க, ஏதாவது மாறுபட்ட கருத்துக்கள் வச்சிருக்கிறேன்னா, மூன்று ஆண்டுகளாக மாநில தலைவராக இஃப்தார் நோன்பு துறந்து கொண்டிருக்கின்றேன், சமத்துவ கிறிஸ்துமஸை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நான் இந்த சிறுபான்மை பெரும்பான்மை அந்த பஞ்சாயத்துக்குள்ள போகவே விரும்பல. நான் மக்களை மக்களாக பார்க்கின்றேன், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோவை குண்டுவெடிப்புல ஆறு சிறுபான்மையினர், ஒரு குழந்தை கூட இறந்திருக்கிறாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்குது. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சூசைட் பிளாஸ்ட் முதன் முதலாக அதை கண்டித்து அறிக்கை கொடுத்தது கோயம்புத்தூர் ஜமாத். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த சிறுபான்மை பெரும்பான்மை அரசியலுக்குள் நான் போகவே விரும்பல. கோவை மக்களை மக்களாகத்தான் நான் பார்க்கின்றேன், தமிழ்நாட்டு மக்களை மக்களாகத்தான் பார்க்கிறோம். என்னுடைய அரசியல் மூன்றாண்டு காலம் அப்படித்தான் இருக்கு. வேற்றுமையில் ஒற்றுமை என்பதிலே உறுதியாக நம்பக்கூடிய நான் மனிதன் நான்.
கோவையினுடைய திமுக தேர்தல் களத்தை செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து இயக்கி வருவதாக ஒரு பார்வை இருக்கு.
உண்மைதான்னா உண்மைதான்.
உண்மையிலே அப்படிதான் இருக்கா? நீங்க
இந்த கரூர் கம்பெனி என்று சொல்லக்கூடியவங்க வந்துட்டாங்க. ஜெயிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் டெய்லி போன்ல பேசுறாரு, இயக்குறாரு, கதை திரைக்கதை வசனம் எழுதுறாங்க. டிஆர்பி ராஜாக்கு அவர் தான் கதை திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்துட்டு இருக்காரு, இதை செய்ய அதை செய்யன்னு. டிஆர்பி ராஜா அவர் சொன்னதை இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பட் இந்த டைம் என்ன கதை திரைக்கதை வசனம் எழுதினாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இன்னைக்கு திமுக என்னன்னா, ஜெயிலிலிருந்து ஒருத்தர் திரை கதை திரைக்கதை வசனம் எழுதணும், அதை இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர் செய்யணும், இங்க வந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். என்ன நடந்தாலும் கூட நான் தான் முதல்ல இருந்து சொல்றேனே பாருன்னா, தங்க சுரங்கத்தையே நீங்க கொட்டினா கூட இந்த முறை கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி. முடிஞ்சுதானே?
நன்றி.
காவல்துறை வந்து பாஜக, தமிழக காவல்துறை பாஜக நிறைய சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி அதிமுக வேட்பாளர் குற்றம் சாட்டி மறியல்லாம் பண்ணிருந்தாங்க.
யாரை மறியல் பண்ணாங்கன்னா, எம்டி காரை சுத்தி உட்காந்து, டயரை சுத்தி உட்காந்து மறியல் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஏதோ ஒரு பாயிண்ட்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன், நம்முடைய எம்டி வெஹிக்கிள் பின்னாடி வந்துட்டு இருக்கு, நான் ஜீப்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க எம்டி வெஹிக்கிளை போய் டயரை சுத்தி உட்காந்து பத்து பேர் ரோட்ல படுத்திருந்தா நான் என்னென்ன பண்ண முடியும்? காவல்துறைக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் முன்னாடி இருக்கு. ஒரு வண்டிக்குள்ள வேட்பாளர் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாம வண்டியை சுத்தி வளைச்சா நான் என்ன பண்ண முடியும்? அந்த பகுதியில நான் இல்லை, நான் இன்னொரு பகுதியில இருக்கேன், ஓப்பன் ஜீப்ல பிரச்சாரம் பண்றேன், என் வண்டி எனக்கு பின்னாடி அஞ்சு கிலோமீட்டருக்கு பின்னாடி இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு தான் மக்களுக்கு அறிவு இருக்கு. நான் என்ன பண்ண முடியும்?
இப்போ டயர் டயர் சுத்தி உட்காந்துறீங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அதுக்கான வேற ஏதாவது காரணம் இருக்கா?
ஆமா, டயரை சுத்தி தான் உட்கார்ந்தாங்க, டயரை சுத்தி தான் உட்கார்ந்தாங்க. ஏன்னா வண்டியில நாலு டயர் இருக்கு, டயரை சுத்தி உட்கார்ந்தாங்க.
இல்ல வேற நீங்க
இதுல என்னென்ன இருக்கு? உண்மைத்தானே சொன்னேன். அதுல கீழே படுத்து ரெண்டு பேர் புரண்டுகிட்டு இருந்தாங்க, ரெண்டு பேர் எந்திரிச்சாங்க, ரெண்டு பேர் சுத்தி சுத்தி வந்தாங்க.
வேற நீங்க
நாங்க வேட்பாளர் வண்டியை சிறை பிடிச்சிட்டாங்க. ஆனா வேட்பாளர் தான் உள்ள இல்லையே, அவர் அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஜீப்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
அரசியல் கட்சியோட குறியீடா சொல்றீங்களா?
நான் யாரையும் சொல்லனே, நான் அண்ணாமலை எப்படி பேசுவானோ அப்படி பேசுறேன். இதுல அர்த்தத்தை நீங்க எடுத்துக்கண்ணே.
ஒரு சிலர்
நன்றிங்கண்ணே.
சார்,
ஆட்டு பிரியாணிங்கிறாங்க, நீங்க ஆடு ஏதோ ஒரு இடத்துல வாங்கிட்டீங்கன்னு சொல்லி அதையும் கமெண்ட்.
ஆமாங்கண்ணே, ஒரு நேற்று ஒருத்தர் வந்தாரு, ஆட்டுக்குட்டி ஆசையா வந்து கொடுத்தாரு, திரும்ப அவர்கிட்டயே கொடுத்துட்டேன், தாயிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கேன். அண்ணே, ஜூன் நான்காம் தேதி நீங்க பாப்பீங்க. நீங்களும் இங்கதான் இருக்க போறீங்க, நான் இங்கதான் இருக்க போறேன். தேர்தல் களத்தை பாருங்க. சாமானியருடைய குரலை சாராய வியாபாரியினுடைய மகன் டிஆர்பி ராஜா கேட்கத்தான் போறாரு. டிஆர்பி ராஜா யார்? ஒரு சாராய வியாபாரியினுடைய மகன். அந்த குரலை ஜூன் நான்காம் தேதி கேட்கத்தான் போறார், சாமானியருடைய குரல். அதே போல இந்த ஷோ பண்ணி ஜெயிலுக்குள்ள இருந்து ஜெயிச்சிடலாம், கொலுசு கொடுத்து ஜெயிச்சிடலாம், மூக்குத்தி கொடுத்து ஜெயிச்சிடலாம், தங்கத்தை கொடுத்து ஜெயிச்சிடலாம், தங்க சுரக்கத்தை கோயம்புத்தூர் மேல கவுத்தி ஜெயிச்சிடலாம். அது எல்லோருக்கும் சாமானிய மக்களுடைய குரல் ஜூன் நான்காம் தேதி இருக்கும்.
இந்த கிராமங்கள்ல பிரச்சாரம் பண்ணீங்களா சார்? அந்த கிராமங்கள்ல என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கு, சட்ட சிக்கல்கள் இருக்குன்னு பாத்தீங்களா சார்?
அதான் கொஞ்சம் ரொம்ப டீட்டெயிலாக சொன்னேனே. இன்னைக்கு நிறைய பாதிப்பு இருக்குண்ணே. குறிப்பா விவசாயம் வந்து ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்கு. தண்ணி பெரிய பிரச்சனை, வறட்சி பெரிய பிரச்சனை. இப்ப பல்லடம் சூலூர்ல இப்பவே வறட்சிகள் அங்கங்க வர ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பா வந்து அந்த பகுதியெல்லாம் விவசாயமும் நெசவும் இரண்டு கண்கள். இதுல ஒண்ணு டிஸ்டர்ப் ஆனா கூட அந்த கிராமத்தினுடைய ஈகோ சிஸ்டமே டிஸ்டர்ப் ஆயிடும். ஆனால் மிக மிக உறுதியாக இருக்கின்றோம். போர்க்கால அடிப்படையில இதை சரி செய்தே ஆக வேண்டும். நிறைய பேர் சொல்றாங்க, ஆனைமலை நல்லா பத்தாயிரம் கோடி ஆகும், அது அண்ணாமலை கொண்டு வந்துருவானான். அது அண்ணாமலையினுடைய பிரச்சனை. பத்தாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசிடமிருந்து கொண்டு வருவது. கொண்டு வரலினா வாட்டர் டேபிள் ஆயிரத்தி இருநூறு அடிக்கு போயிடும். குடிக்கிற கூட இன்னும் ஐந்து ஆண்டுகள்ல கிராம பகுதியில தண்ணி இருக்காது.
கிடைச்ச ரிசப்ஷன் இதெல்லாம் பார்க்கும்போது, இவ்வளவு நாள் கேம்பெயின் ரிசப்ஷன் எல்லாம் பார்க்குற நீங்க பார்க்கும்போது எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பீங்கன்னு ஏதாச்சும் உங்களுக்கு?
தங்க சுரங்கத்தை கொட்டி
ஆனா அறுபது சதவீத வாக்கு எனக்கு பக்கத்துல பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த பக்கம் கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணன், இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணன் உள்ள வந்தாங்க, சேர்ல உட்காரல. இந்த பக்கம் ஓபிஎஸ் அண்ணனுடைய டீம் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கிறாங்க, இங்க நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் இருக்கிறாங்க. எல்லோரும் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து தேரை இழுக்கின்றோம். அறுபது சதவீதம் போலாகக்கூடிய வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கும். நீங்க பாருங்க.
இப்போ அவங்க தங்க சுரங்கத்தையே கொட்டி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, நிறைய பரிசு பொருள்லாம் கொடுப்பாங்க அப்படின்றீங்க இல்லையா? ஒன்றும் தடுக்கிறதுக்கு முயற்சி செய்வீங்களா, இல்ல நீங்களும் அதுக்கு தயாரா?
அண்ணே, நான் வந்துனே முதல்ல இருந்து சொல்றேனே, நான் ஓப்பனா இருக்கேன். என்னை நீங்க பாருங்க, யாருக்கும் வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டேன். Number one. Second, இது ஏன் வேலை இல்லை, ஆஹ் இங்க கொடுக்குறான் அங்க கொடுக்குறான். பாசிட்டிவான பாலிடிக்ஸை மக்கள்கிட்ட வைங்க. அது செய்யறதுக்கு எலெக்ஷன் கமிஷனருக்கு போலீஸ்காரங்க இருக்கிறாங்க, மீடியா இருக்கிறாங்க, அவங்க செய்யட்டும். பாரதிய ஜனதா கட்சி கடைசி பத்து நாள்ல வேஸ்ட் பண்ணி நைட்டு வந்தான், டூ வீலர்ல வந்தான், ஊருக்கு வெளியே நிற்கிறான், ஓட்டர்ஸ் லிஸ்ட் வச்சு டிக் போட்டுட்டு இருக்கா, அதெல்லாம் நம்ம வேலை கிடையாது. நீங்க மக்களை சந்திச்சு நீங்க மக்களை சந்தி அண்ணே பத்து நாள் நீங்க பார்க்க தானே போறீங்க.
அவங்க எலெக்ஷன் கமிஷன் உங்க பக்கம் இருக்குங்கிறாங்க.
அண்ணே நான் சொல்றேனே, நான் சொல்றேன், பத்து நாள் நீங்க பார்க்க தான் போறீங்க.
எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு வந்து எலெக்ஷன்
எலெக்ஷன் கமிஷன் யார் பக்கம் இருக்குன்னு நீங்க பார்க்கத்தான் போறீங்க. தமிழ்நாட்டுல எலெக்ஷன் கமிஷன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அபிஷியல் ஆடுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அபிஷியல் ஆடு கோயம்புத்தூர்ல கோர்ட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கி நிகழ்ச்சி நடத்துறோம். யார் பக்கம் எலெக்ஷன் கமிஷன் இருக்கு? டிஎம்கே ஏதாச்சும் ரிஜெக்ட் பண்ணிருக்காங்களா? அங்க டிஎம்கே கார யாரோ ஒருத்தர் பேங்க் கோயம்புத்தூர்ல சென்னையில தூக்கிட்டு சுத்துறான், ஏதோ இது போட்டி நடத்துறாங்க, பரிசு போட்டி நடத்துறாங்க, யாரோ வாலண்டியர் நடத்துறாங்க, எனக்கு என்னென்ன சம்பந்தம்? நான் நடத்துறேன், அந்த பக்கம் நான் போனேன்னா. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய காவல்துறையும் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு நிகழ்ச்சிகள் பர்மிஷன் கொடுக்கல. அதெல்லாம் கோர்ட்டுக்கு போய் கட்சி சில இடத்துல வாங்கியிருக்கோம், பொது மனிதர் இடத்துல வாங்குறாங்க. ஓ, ரங்கராஜ் பாண்டே வந்து பட்டிமன்றம் பண்றாரா, பிஜேபி பர்மிஷன் ரிஜெக்டட். கோலாகல ஸ்ரீனிவாஸ் வர்றாரா பல இடத்துக்கு பர்மிஷன் ரிஜெக்டட். எங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? இன்னைக்கு இப்படித்தான் இருக்கிறாங்க. இந்த என்ன சொல்லுவாங்க நாங்கன்னா, இந்த பதர் பதறிய காரியம் சிதறும்பாங்க. இன்னைக்கு திமுகவை பொறுத்தவரை பதற்றத்தில் இருக்கிறாங்க, அவர்கள் காரியம் எல்லாம் சிதறத்தான் போகுது.